கரூர் அருகே குடிநீர் என்று மலக்கழிவு நீரை தரிசு நிலத்தில் திறந்துவிட்ட லாரியை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சியில் உள்ள சிப்காட் வளாகத்தில் சோஃபிகா இம்பெக்ஸ் என்ற தனியார் கொசுவலை தயாரிப்பாளர் செயல்பட்டு வருகின்றது. இந்த நிறுவனத்தில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிறுவனத்திற்கு சொந்தமான கிடங்கு அருகே பெரிய வடுக்கப்பட்டி என்ற கிராமம் உள்ளது. இந்நிலையில் கடந்த 3 ஆண்டுகளாக குடித்தண்ணீர் லாரி அந்த பகுதிக்கு அடிக்கடி வந்து சென்றதால் சந்தேகமடைந்த கிராம மக்கள் அப்பகுதிக்கு சென்று பார்த்தபோது குடிநீர் என்ற பெயரில் லாரியில் மலக்கழிவு நீர் கொண்டு வரப்பட்டு தரிசு நிலத்தில் கொட்டப்படுவது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கிராம மக்கள் கழிவு நீரை எடுத்து வந்த லாரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அப்பகுதிக்கு வந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சிவசுவாமி ஊழியர்களை பொதுமக்கள் தாக்கியதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதற்கு மறுப்பு தெரிவித்த கிராம மக்கள் மலக்கழிவு நீர் திறந்து வெளியில் கொட்டப்பட்டது குறித்து கேள்வி எழுப்பினர். அதனை பொருட்படுத்தாத அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் அலட்சியமாக அங்கிருந்து காரில் புறப்பட்டு சென்றுள்ளார். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் குடிநீர் என்ற பெயரில் கழிவு நீரை எடுத்து வந்து திறந்த வெளியில் கொட்டிய சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர்.